எனது சேனலுக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோவில் கும்பமேளா என்றால் என்ன, அது இந்தியாவில் எவ்வாறு கொண்டாடப்படுகிறது என்பதை பார்ப்போம். கும்பமேளா என்றால் என்ன?
கும்பமேளா என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க இந்து மத, ஆன்மீக மற்றும் கலாச்சார திருவிழாக்களில் ஒன்றாகும்.
இந்த திருவிழா இந்தியாவின் நான்கு முக்கிய புனித இடங்களில் சுழற்சி முறையில் கொண்டாடப்படுகிறது. அந்த இடங்கள் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரயாக்ராஜ், இது முன்னர் அலகாபாத் என்று அழைக்கப்பட்டது, உத்தரகண்ட் உள்ள ஹரித்வார், மத்திய பிரதேசத்தில் உள்ள உஜ்ஜைன் மற்றும் மகாராஷ்டிராவில் உள்ள நாசிக் ஆகும். இந்த இடங்கள் ஒவ்வொன்றும் புனித நதிகளின் கரையில் அமைந்துள்ளன. பிரயாக்ராஜ் என்பது கங்கை, யமுனை மற்றும் புராண சரஸ்வதியின் சங்கமத்தில் உள்ளது. ஹரித்வார் கங்கை நதிக்கரையிலும், உஜ்ஜைன் சிப்ரா நதிக்கரையிலும், நாசிக் திரிம்பகேஸ்வர் கோதாவரி நதிக்கரையிலும் உள்ளது. கும்பமேளா பெரும்பாலும் உலகின் மிகப்பெரிய மதக்கூட்டம் என்று குறிப்பிடப்படுகிறது.
இதனால் ஆண்கள், பெண்கள், சாதுக்கள் எனும் இந்து புனித ஆண்கள் மற்றும் அறிஞர்கள் உட்பட மில்லியன் கணக்கான பக்தர்கள் ஈர்க்கப்படுகிறார்கள்.
யாத்ரீகர்கள் மதச் சடங்குகளில் பங்கேற்பதுடன் புனித நதிகளில் புனித நீராடுகிறார்கள். இது பாவங்களை சுத்தப்படுத்துவதுடன் இரட்சிப்பு மற்றும் புதுப்பித்தல் போன்ற ஆன்மீக நன்மைகளை வழங்குகிறது என்று நம்பப்படுகிறது.
கும்பமேளா இந்துக்களின் மிகவும் புனிதமான யாத்திரைகளில் ஒன்றாகும். மேலும் இது 2017ஆம் ஆண்டில் யுனெஸ்கோவால் மனிதகுலத்தின் அபூர்வமான கலாச்சார பாரம்பரியமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
கும்பமேளா ஒரு மத நிகழ்வு மட்டுமல்ல, ஒரு கலாச்சார மற்றும் சமூக நிகழ்வாகும். இது சாதுக்கள், யாத்ரீகர்கள் மற்றும் உலகெங்கிலும் உள்ள சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கிறது.
இறுதியில் கும்பமேளா பங்கேற்பாளர்களுக்கு ஆன்மீக புதுப்பித்தல் மற்றும் இரட்சிப்பை பெறுவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. கும்பமேளாவின் அர்த்தம் என்ன?
கும்பமேளா என்ற பெயர் சமஸ்கிருதத்தில் புனித குளத்தின் திருவிழா என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. கும்பம் என்பது இந்து புராணங்களில் அழியாமையின் அமிர்தத்தைக் கொண்ட குடம் அல்லது பானையை குறிக்கிறது. அதே நேரத்தில் மேளா என்பது ஒரு கண்காட்சி, திருவிழா அல்லது ஒன்று கூடலை குறிக்கிறது.
கும்பமேளாவின் புராண தோற்றம் என்ன? வேதங்கள் மற்றும் புராணங்கள் போன்ற பண்டைய இந்து வேதங்களில் கும்பமேளா விழா குறிப்பிடப்பட்டுள்ளதாக சிலர் நம்புகிறார்கள்.
சமுத்திர மந்தன், அதாவது பாற்கடலை கடைதல் என்ற புராணத்தின்படி கடவுளாகிய தேவர்களும் அசுரர்களும் இணைந்து க்ஷீரசாகர் எனப்படும் கடலை கலக்கினர்.
அவர்களின் குறிக்கோள் அழியாமையை வழங்கும் சக்தி கொண்ட தெய்வீக அமிர்தத்தை பெறுவதாகும்.
இந்த அமிர்தம் மிகவும் சக்தி வாய்ந்தது. யாராவது அதில் ஒரு துளி கூட குடித்தால் அவர்கள் அழியாதவர்களாக மாறுவார்கள், ஒருபோதும் இறக்க மாட்டார்கள் என்று நம்பப்பட்டது. கடைதலின் போது தன்வந்தரி அமிர்த கலசத்துடன், அதாவது கும்பத்துடன் வெளியே வந்தார்.
அந்த கலசத்தை, அதாவது பானையை பெறுவதில் தேவர்களும் அசுரர்களும் மோதிக்கொண்டனர். அமிர்தத்தை அசுரர்களிடமிருந்து பாதுகாக்க தேவர்களின் ராஜாவும் விஷ்ணுவின் அவதாரமும் ஆகிய இந்திரனின் மகன் ஜெயந்த் பானையை எடுத்துக்கொண்டு சொர்க்கத்தை நோக்கி ஓடினார். ஜெயந்திற்கு பானையை பாதுகாக்க சூரியன், சனி, குரு, சந்திரன் ஆகியோர் உதவினார்கள்.
இருப்பினும் அசுரர்கள் அவர்களை கடுமையாக துரத்தினர்.
இந்த துரத்தல் 12 தெய்வீக நாட்கள் நீடித்தது. இது 12 மனித ஆண்டுகளுக்குச் சமம்.
துரத்தலின் போது பூமியில் ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் திரிம்பகேஸ்வர் ஆகிய 4 இடங்களில் அமிர்தத்தின் துளிகள் விழுந்தன.
எனவே அமிர்தத்தின் புனிதத் துளிகளால் அந்த இடங்களில் உள்ள நதிகள் புனிதமானது.
இந்த புனித நிகழ்வை கௌரவிக்கும் வகையில் இந்த 4 இடங்களிலும் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. சூரியன், சனி, சந்திரன் மற்றும் குரு அதாவது வியாழன் ஆகிய ராசிகளின் நிலைகளின் அடிப்படையில் திருவிழா தேதிகள் தீர்மானிக்கப்படுகின்றன. கும்பமேளாக்களின் வகைகள் என்ன? கும்பமேளாவின் வகைகளை இங்கே காணலாம். மாக் மேளா பிரயாகராஜில் வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறும்.
கும்பமேளா பிரயாகராஜ், ஹரித்வார், நாசிக் மற்றும் உஜ்ஜயினியில் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். அர்த்த கும்பமேளா பிரயாகராஜ் மற்றும் ஹரித்வாரில் 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும்.
பூர்ண கும்பமேளா பிரயாகராஜ், ஹரித்வார், நாசிக் மற்றும் உஜ்ஜயினில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும்.
இது முழு கும்பமேளா என்றும் அழைக்கப்படுகிறது.
மகா கும்பமேளா பிரயாகராஜில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும்.
இது பெரிய கும்பமேளா என்றும் அழைக்கப்படுகிறது.
ஒவ்வொரு கும்பமேளாவின் தேதி, நேரம் மற்றும் காலம் ஆகியவை ஜோதிடர்கள், புகழ்பெற்ற ஆன்மீகத் தலைவர்கள், புகழ்பெற்ற யோகிகள் மற்றும் மத அதிகாரிகளால் இந்து ஜோதிட அட்டவணைகளின்படி தீர்மானிக்கப்படுகின்றன.
ஷாஹி ஸ்நான் அதாவது அரச குளியல் என்று அழைக்கப்படும் இறுதி குளியல் நாளுக்குப் பிறகு இந்த நிகழ்வு முடிவடைகிறது. பிரயாகராஜ் கும்பமேளாவின் சிறப்பு என்ன? கும்பமேளாவில் மிகவும் பிரபலமானது பிரயாகராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் நடைபெறும் மகா கும்பமேளா ஆகும். இந்த இடத்தில் மட்டும்தான் கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி என 3 நதிகள் சங்கமிக்கும்.
பிரயாகராஜில் நடைபெறும் கும்பமேளாக்களில் வானியல் அடிப்படையில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் கும்பமேளா மகா கும்பமேளா என்ற சிறப்பு பெற்றதாக ஆன்மீகவாதிகள் கூறுகிறார்கள். இந்தியாவில் அனைத்து வகையான கும்பமேளாக்களும் கொண்டாடப்படும் ஒரே இடம் பிரயாகராஜ் மட்டும்தான். இந்த பிரயாக்ராஜ் மகா கும்பமேளா 45 நாட்கள் நடந்தாலும் அதில் 6 நாட்கள் மிகவும் சிறப்பானது. அது அமிர்த ஸ்நானம் எனப்படும் சிறப்பு நீராடல்தான். இது மகர சங்கராந்தி, மௌனி அமாவாசை, பௌஷ் பூர்ணிமா, வசந்த பஞ்சமி, மாகி பூர்ணிமா மற்றும் மகா சிவராத்திரி ஆகிய தினங்களில் நடைபெறும். இந்த நாட்களில் நீராடுவது மிகவும் சிறப்பானது ஆகும். பிரயாக்ராஜ் புனித நீராடும் திரிவேணி சங்கமத்தில் கங்கை நதி வெண்மை நிறத்திலும், யமுனை நதி நீல நிறத்திலும் இருக்கும். சரஸ்வதி நதி மறைந்த நிலையிலும் இருக்கும்.
இந்த பகுதிக்கு சென்று நீராட வேண்டுமென்றால் படகில்தான் செல்ல வேண்டும்.
அங்கு இறங்கி நீராட முடியாது. படகில் செல்பவர்கள் தலையில் தண்ணீரை அள்ளித் தெளித்துக் கொள்வார்கள். குரு ரிஷப ராசியிலும் சூரியன் மற்றும் சந்திரன் மகர ராசியில் இருக்கும்போது பிரயாகராஜில் கும்பமேளா கொண்டாடப்படுகிறது.
கும்பமேளாவின் போது என்னென்ன நிகழ்வுகள் நடைபெறும்? இந்த விழா மத சடங்குகள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகளின் கலவையாகும்.
ஷாஹி ஸ்நானம் என்று அழைக்கப்படும் அரச குளியல் நாளில் நாக சாதுக்கள் உட்பட மகான்களும் சாதுக்களும் கும்பமேளாவின் முதல் புனித நீராடுவதற்காக திரிவேணி சங்கமத்தில் கூடுகிறார்கள். இந்த நாட்களில் பிரமாண்டமான ஊர்வலங்கள் நடைபெறும். சாதுக்கள் மேள தாளத்துடனும் கொம்புகள் மற்றும் எக்காளங்களின் ஒலியுடனும் பாடுவார்கள். நாக சாதுக்கள் உடம்பில் சாம்பலை பூசிக்கொண்டு துறவு அடைந்ததை அடையாளப்படுத்துவார்கள்.
கும்பமேளா திருவிழாவில் நடைபெறும் பிற முக்கிய நிகழ்ச்சிகள்:
புனித நதிகளில் புனித நீராடுதல், ஆன்மீக கூட்டங்கள் மற்றும் மத சொற்பொழிவுகள்,
ஆன்மீகம் மற்றும் மதம் பற்றிய விவாதங்கள், நாக சாதுக்கள் தலைமையிலான ஊர்வலங்கள் மற்றும் அணிவகுப்புகள்,
பிரார்த்தனை மற்றும் கங்கா ஆரத்தி,
கலாச்சார நிகழ்ச்சிகள் மற்றும் நிகழ்வுகள், தியானம் மற்றும் யோகா பயிற்சிகள்,
ஆன்மீகம் மற்றும் பாரம்பரியம் பற்றிய கண்காட்சிகள்,
பல்வேறு மத நடைமுறைகள் பற்றிய பட்டறைகள், யாத்ரீகர்கள் மற்றும் துறவிகள் தங்கும் தற்காலிக குடியிருப்புகள். நன்றி, வணக்கம்.